ஒரு பாடலை கூட பாடப்போகிறோம். என் சிறுமையை கண்ணோக்கி பார்த்தவர் நீர், என் எளிமையில் கை தூக்க வந்தவர் நீர். அதான் ஏசாயால நம்ம பார்க்கும்போது குருடர்கள் கண்களை பார்க்க செய்தவர் அவர் சொல்றது போல, குருடரை அவர் அறியாத வழியிலே நடத்தி அவர்களுக்கு தெரியாத பாதையிலே அவர்களை அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமாக்குவாராம். ஆமேன். நம்மளுடைய பார்க்கிறதற்கு எதுவுமே தெரியலன்னு இருக்கிற நேரத்துல எல்லாம் அவர் வெளிச்சமாக இருந்து, அவரே நித்திய வெளிச்சமாக இருந்து நம்மளுக்கு பாதையை காட்டுறவர்கள். பாதை காட்டுறது மாத்திரம் இல்லை, அதுக்கு அடுத்த வார்த்தைகளை நம்ம வாசிக்கும் போது அவர்களை கைவிடாதிருப்பேன்னு சொல்றாரு. இந்த வருஷத்துலேயும் அவர் அதான் சொல்றாரு. உங்களை குருடர்கள் நடத்துறது போல நீங்க அறியாத வழியிலையும் அவர் வெளிச்சமாக இருந்து உங்களை நடத்த போகிறேன்னு சொல்றாரு. ஆமென். அன்று ஆகாரம் அதுதான் சொன்னாங்க, எனக்கு எதுவுமே இல்லை, நான் என்னுடைய பிள்ளையும் நானும் சாக போயிரோம் அப்படின்னு சொல்கிற நேரத்தில் அவங்களுடைய கண்களை திறந்து ஒரு நீரூற்றை காட்டுகிறார். ஆமென். அதே போல தான் நம்மளுக்கு பாதை இல்லையே, என்னுடைய வாழ்க்கைக்கு நான் வாழ்றதற்கு ஆதாரமாக எதுவுமே எனக்கு கண்ணு பார்க்கலையே நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு அவர் நம்மளுடைய கண்களை திறக்க போகிறார். அவரே நித்திய வெளிச்சமாக இருந்து நம்மளுக்கு வாழ்க்கைக்கு தேவையான, இந்த வருஷத்திற்கு தேவையானதல்ல, நம்ம வாழ்நாள் முழுவதுக்கும் தேவையான பாதையை நம்மளுக்கு காட்ட போகிறார். தேவையான நன்மைகளை தந்து நம்மளை நடத்த போகிறார். ஆமென். சேர்ந்து பாடுவோம். என் சிறுமையை கண்ணோக்கி பார்த்தவர் நீர், என் எளிமையில் கை தூக்க வந்தவர் நீர். இது ஆகாருடைய வார்த்தை. அவர் லகாய் ரோய் எல் ரோயா இருந்து என்னை காண்கிற தேவன். அந்த வார்த்தையை நம்ம சொல்ல போகிறோம். யாருமே இந்த கஷ்டங்களை பார்க்கல, என்னுடைய வறுமையை பார்க்கல நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். அவர் நம்ம கூட இருந்து நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாவற்றையும் பார்க்கிற தேவனா இருக்கிறார். அதை நன்மையாய் முடிய பண்ண போகிறார் நம்மளுடைய கஷ்டம். என் சிறுமையை கண்ணோக்கி பார்த்தவர் நீர், என் எளிமையில் கை தூக்க வந்தவர் நீர். என் சிறுமையை கண்ணோக்கி பார்த்தவர் நீர், என் எளிமையில் கை தூக்க வந்தவர் நீர். துரத்தப்பட்ட என்னை மீண்டும் சேர்த்து கொண்டீர். ஒடுக்கப்பட்ட என்னை பெரிய ஜாதியாய் மாற்றினீர். ஓ பீர்லகாய்ரோயி, என்னை காண்கின்ற தேவன் நீர். நீர்லகாய்ரோயி, எங்கள் ஜீவ நீரூற்றுமே. நீர்லகாய்ரோயி, என்னை காண்கின்ற தேவன் நீர். நீர்லகாய்ரோயி, எங்கள் ஜீவ நீரூற்றுமே. வனாந்திரம் என் வாழ்வானதே, பாதைகள் எங்கும் இருளானதே. வனாந்திரம் என் வாழ்வானதே, பாதைகள் எங்கும் இருளானதே. எந்த அழுகுரல் கேட்டு நீரூற்றாய் வந்தவரே, எந்த அழுகுரல் கேட்டு நீரூற்றாய் வந்தவரே. ஓ பீர்லகாய்ரோயி, என்னை காண்கின்ற தேவனே. நீர்லகாய்ரோயி, எங்கள் ஜீவ நீரூற்றுமே. நீர்லகாய்ரோயி, என்னை காண்கின்ற தேவனே. நீர்லகாய்ரோயி, எங்கள் ஜீவ நீரூற்றுமே. புறஜாதி என்னை தேடி வந்தீர், சுதந்திரவாளியாய் மாற்றிவிட்டீர். புறஜாதி என்னை தேடி வந்தீர், சுதந்திரவாளியாய் வாக்கு தத்தம் செய்தீர், நீ சொன்னதை நிறைவேற்றினீர். வாக்கு தத்தம் செய்தீர், நீ சொன்னதை நிறைவேற்றினீர். ஓ பீர்லகாய்ரோயி, என்னை காண்கின்ற தேவன் நீர். நீர்லகாய்ரோயி, எங்கள் ஜீவ நீரூற்றுமே. நீர்லகாய்ரோயி, என்னை காண்கின்ற தேவன் நீர். நீர்லகாய்ரோயி, எங்கள் ஜீவ நீரூற்றுமே. சிறுமையை கண்ணோக்கி பார்த்தவரே, என் எளிமையில் கைதூக்க வந்தவரே. என் சிறுமையை கண்ணோக்கி பார்த்தவரே, என் எளிமையில் கை தூக்க வந்தவரே.
ஒடுக்கப்பட்ட என்னை மீண்டும் சேர்த்து கொண்டீர். ஒடுக்கப்பட்ட என்னை பெரிய ஜாதியாய் மாற்றினீர். ஓ வீரலாய் ரோயி, என்னை காண்கின்ற தேவன். வீரலாய் ரோயி, எங்கள் ஜீவனை எல்லாரும் அப்படி எழுந்து நிற்கலாமா? அப்படி எல்லாரும் எழுந்து நின்று இந்த பாடலை பாட போகிறோம். புறஜாதியாகிய நம்மை அவர் தேடி வந்தார். அவர் சுதந்திரவாளியுமாய் மாற்றியிருக்கிறார். எங்கேயோ தூரத்துல நம்ம இருந்தோம், ஆனா நம்ம அவரை அப்பா பிதாவே ஒரு நெருங்கின சொந்தமாக அவர் மாற்றிவிட்டார். புறஜாதியை போல நம்மளை பார்க்கல, அப்பா பிதாவே அப்படின்னு கூப்பிடத்தக்க புத்திர சுவிகாரத்தை, ஒரு பிள்ளைக்குள்ள அதிகாரத்தை நம்மளுக்கு தந்திருக்கிறார். ஆபிரகாமுக்கு செய்த வாக்குத்தத்தங்கள் உனக்குள் உன் சந்ததிக்குள் ஆசீர்வதிக்கப்படும். அந்த சந்ததி கிறிஸ்துவேன்னு சொல்லப்படுகிறது. கிறிஸ்துவின் மூலமாக அவரை நம்ம பிதாவை நம்ம அன்றதற்கு ஒரு வாய்ப்பை நம்மளுக்கு தந்திருக்கிறார். புறஜாதியிலிருந்து நம்மளை இழுத்து கொண்டு வந்து அவருடைய பிள்ளையாய் நம்மளை மாற்றியிருக்கிறார். வனாந்திரத்தை போல வாழ்க்கை இருந்தது, பாதைகள் எங்கும் இருளாதான் இருந்தது. ஒவ்வொரு நேரத்தில் நம்ம அழுற நேரத்துல எல்லாம் நம்மளுடைய அழுகுரலை கேட்டு அவர் ஒரு பாதையை உண்டு பண்ணுகிறார். நம்ம வாழ்றதற்குள்ள வழியை நம்மளுக்கு உண்டு பண்ணி தந்திருக்கிறார். நம்மளை அவர் காண்கிற தேவன். அதான் ஆதியாகமம் 16ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கும்போது சாராள் வந்து ஆகார அற்பமா என்றதை பார்த்து அவங்க அவங்கள விட்டு ஓடுறாங்க. அப்போ தூதன் சொல்கிறாரு, நீ எங்கே போகிற, எங்கேருந்து வார, எங்கே போகிற அப்படின்னு கேட்ட உடனே சொல்கிறாங்க, அப்பொழுது கர்த்தருடைய தூதன் ஓடி போகிறேன்னு அவங்க சொல்கிறாங்க. சாராளை விட்டு நான் ஓடி போகிறேன்னு சொல்கிற நேரம், அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர், நீ உன் நாச்சியாரிடத்திற்கே திரும்பி போய் அவள் கையின் கீழ் அடங்கியிரு. பின்பு கர்த்தருடைய தூதன் அவளை நோக்கி, உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன், அது பெருகி எண்ணி முடியாததா இருக்கும். பின்னும் கர்த்தருடைய தூதன் அவளை நோக்கி, நீ கர்ப்பவதியாகி உன் ஒரு குமாரனை பெறுவாய். கர்த்தர் உன் அங்கலாய்ப்பை கேட்டபடியால் அவனுக்கு இஸ்மவேல் என்று பெயரிடுவாய். அதுக்கு பிறகு சொல்றதை பாருங்க, அவன் துஷ்டனா இருப்பான், அவனுடைய கை எல்லாருக்கும் விரோதமாகவும் எல்லாருடைய கை அவனுக்கு விரோதமாகவும் இருக்கும், தன் சகோதரர் எல்லாருக்கும் எதிராக குடியிருப்பான். அப்பொழுது அவள், என்னை காண்பவரை நான் இங்கும் இந்த இவ்விடத்தில் நான் கண்டேன், தன்னோட பேசினது கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டார். அவர் பேசுகிறவங்களுக்கு கர்த்தருக்கு வந்து பேரிடுறார். ஆகையால் அந்த துறவுக்கு லகாய் ரோய், எல் ரோய் என்று பேர் வந்தது. இது முதலாவது ஓடி போகிற நேரத்தில். செகண்ட் வந்து சாராள் ஆபிரகாம்கிட்ட சொல்கிறாங்க, அவளை துரத்தி விடுங்க அப்படின்னு. அப்போ வந்து ஆபிரகாமுக்கு மனசு வலிக்கிறது. தன் மகனை குறித்து சொல்லப்பட்ட இந்த காரியம் ஆபிரகாமுக்கு மிகவும் துக்கமாக இருந்தது. அப்பொழுது தேவன் ஆபிரகாமை நோக்கி, இந்த பிள்ளையையும் உன் அடிமை பெண்ணையும் குறித்து சொல்லப்பட்டதை உனக்கு துக்கமாக இருக்க வேண்டாம். ஆண்டவர் சொல்றாரு ஆபிரகாம்கிட்ட, ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும், ஆதலால் சாராள் உனக்கு சொல்வதையெல்லாம் கேளுன்னு சொல்லிட்டு அந்த அடிமை பெண்ணை மகளையும் வந்து மகனையும் வந்து அனுப்பிவிட சொல்றாரு. ஆபிரகாம் காலையிலே எழுந்து அப்பத்தையும் தண்ணியையும் எடுத்து ஆகாருக்கு தோளில் கொடுத்துட்டு சொல்றாரு, நீ போயிரு அப்படின்னு. அவங்க வந்து வனாந்தரத்தில் சுற்றி திரிகிற நேரத்தில் தண்ணீரெல்லாம் தீர்ந்து போயிடுச்சு. அப்போ வந்து சொல்கிறாங்க, உன் பிள்ளையின் சத்தத்தை நான் சாகிறத நான் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தூரமாக இருக்கிற நேரம் அந்த வனாந்தரத்தில் அவங்களுக்கு எதுவுமே தெரியலை. பசினா நம்மளுக்கு கண்ணு மயங்கிரும் அப்படின்னு சொல்லுவாங்க, கண்ணெல்லாம் இருட்டடைந்து இருக்கும்னு. அவங்களுக்கும் அதே போல் தான் இருந்திருக்கும். பாதை எதுவுமே தெரியலை. எங்கேயாவது போய் தண்ணீர் எடுக்கலான்னு பார்த்தா மேபி அவங்களுக்கு பாதையே தெரியாமல் தான் இருந்திருக்கும். அந்த நேரத்துலையும் அவர் சொல்கிறாரு, உன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டேன் தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரை உனக்கு என்ன சம்பவித்தது, பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். நம்ம நிறைய நேரத்தில் நினைக்கிறோம், நான் வனாந்தரத்தில் இருக்கிறேன், எங்கேயோ தூரமாக இருக்கிறேன், என்னை கேட்கறதுக்கு யாருமே இல்லை, என்னுடைய வாழ்க்கையில் விசாரிக்கிறதுக்கு யாருமே இல்லைன்னு. அதான் அவர் சொல்கிறாரு, அவன் இருக்கும் இடத்திலே அவனுடைய சத்தத்தை கேட்டேன்னு. நம்மளையும் பார்த்தா தான் சொல்கிறாரு, நீங்கள் இருக்கிற இடத்துல, நீங்கள் கூப்பிடுற இடத்துல, நீங்கள் அழுற இடத்துல அவர் இருக்கிறாரு. உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ பிள்ளை திரும்ப போ அப்படின்னு சொல்லிட்டு ஆபிரகாமின் நிமித்தம் அந்த பிள்ளையை ஆசீர்வதிக்கிறாரு. அவன் துஷ்டனா இருப்பான்னு கர்த்தர் சொல்றாரு, ஆனாலும் உன் நிமித்தம் நான் அவனை ஆசீர்வதிப்பேன்னு சொல்றாரு. ஆமேன். நம்மளும் பாவிகளாக தான் இருந்தோம். ஆமேன். ஆபிரகாமின் பிள்ளையா நம்மளுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினதுனால கிறிஸ்துவினால நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். எவ்வளோ பெரிய பாக்கியத்தை நம்மளுக்கு தந்திருக்கிறார். நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இன்றைக்கு இருக்கிறோம். புறஜாதின்னு சொல்ல முடியாத அளவுக்கு, நம்ம பிள்ளைன்னு சொல்கிற அளவுக்கு நம்மளை ஆண்டவர் உயர்த்தி வைத்திருக்கிறார். ஆமேன். நம்ம அழுறதை பார்க்காமலா இருப்பார், நம்மளை சிறுமையை பார்க்காமலா இருப்பார், நம்மளுடைய கண்ணீரை அவர் பார்க்காமலா இருப்பார். நம்ம எல்லாரும் கரங்களை உயர்த்தி சொல்ல போயிடும், என்னை காண்கிற தேவன். இந்த முதல் ஆராதனையில் நாங்கள் வந்திருக்கிறோம்ப்பா. இந்த வருஷத்தின் முதல் ஆராதனையில் நீங்க எங்களுக்கு வாக்கு தர்றதற்காக நன்றி. நீர் எங்களை காண்கிற தேவன் என்று சொல்லுகிறதற்காக நன்றி என்று சொல்லுங்க. இந்த வருஷம் முழுவதும் இல்லை, நான் உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் உன்னை ஏந்துவேன், சுமப்பேன், எல்லா தீங்குக்கும் தப்பு வைப்பேன் என்று சொல்லுகிறார். அந்த தேவனை கரங்களை உயர்த்தி அவரை பார்த்து சொல்லுங்க, நீர் எங்களை காண்கிற தேவன், அதனால நான் எனக்கு எந்த நன்மையும் குறைபடாதுன்னு சொல்லுங்க. வாய்களை திறந்து சொல்லுங்க, நீர் என்னை காண்கிற தேவன், நீர் என்னை காண்கிற தேவன், நீர் என்னை காண்கிற தேவன். வனாந்திரம் என் வாழ்வானதே, பாதைகள் எங்கும் இருளானதே. வனாந்திரம் என் வாழ்வானதே, பாதைகள் எங்கும் இருளானதே. எந்த அழுகுரல் கேட்டு நீரூற்றாய் வந்தவரே, எந்த அழுகுரல் கேட்டு நீரூற்றாய் வந்தவரே. ஓ பீர்லகாய்ரோயி, என்னை காண்கின்ற தேவன் நீ. பீர்லகாய்ரோயி, எங்கள் ஜீவ நீரூற்று நீ. வேதம் சொல்லுகிறது, நதியின் ஓரத்துல நீரூற்றாய் வருகிறார். அந்த நீரூற்று நம்மளை எப்படி செழுமையாக்கும்னா, அது போற இடத்துல எல்லாம் ஆரோக்கியம். அதில் வளர்ற விருட்சங்களின் இலைகள் உதிர்வதில்லை, அதன் கனிகள் கெடுவதில்லை. அது பாயும் தண்ணீர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பாய்கிறபடியால் அது புது புது கனிகளை கொடுத்து கொண்டே இருக்கும் என்று சொல்லுகிறது. அந்த கனிகள் புசிப்புக்கும் இலைகள் அவிழ்த்தத்துக்கும் பாக்கியமாக இருக்கிறது. அதில் இலைகளில் மருத்துவ குணங்கள், நம்ம பேசுகிற வார்த்தைகள் அல்ல, அது அடுத்தவங்களுடைய காயங்களை ஆற்றுகிறதா இருக்கும். அது புது புது கனிகளை கொடுக்கும். அந்த நீரூற்று நம்ம கிட்ட வர நேரத்தில் புது கனிகளை நம்ம இந்த வருஷத்துல கொடுக்க போயிடோம்னு ஆண்டவர் சொல்றாரு. இன்னையிலேருந்து நீங்க அவருக்காக ஏதாவது செய்கிற ஒரு காரியத்தை நீங்க அது மனசுல தீர்மானிக்கணும். நான் உங்களுக்காக கனி கொடுப்பேன், நீங்க எங்களுக்காக நீரூற்றாய் வந்திருக்கீங்க அப்பா. எங்களை எந்த குறைவும் படாதபடி, தாழ்ச்சி அடையாதபடி நீங்கள் என்னை பாதுகாப்பேன்னு சொல்லி இருக்கிறீங்க. அதுக்காக நான் உமக்கு கனி கொடுக்கிறவர்களாய் மாறணும். புது புது கனிகளை இன்னை கொடுக்கிற அதே கனியோட நான் நின்னுறக்கூடாது. ஒவ்வொரு நாளும் புது புது கனிகளை கொடுக்கிறதாய் மாற்றுங்க அப்பான்னு சொல்லுங்க. கரங்களை உயர்த்தி நீங்க என்னை காண்கிற தேவன் சொல்லுங்க.
என் தேவனே, என் ராஜனே, உம்மையே தேடுகிறேன். கரங்களை உயர்த்தி, என் தேவனே, என் ராஜனே, உம்மையே தேடுகிறேன். எத்தனை பேர் கர்த்தரை தேடி வந்திருக்கிறீங்க? இந்த இடத்துல ஆண்டவரை தேடி அவருடைய முகத்தை தேடி வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க ரெண்டு கரங்களை உயர்த்தி மறுபடியும் சொல்லுங்க. என் தேவனே, என் ராஜனே, உம்மையே தேடுகிறேன். என் தேவனே, என் ராஜரே, உம்மையே தேடுகிறே. என்னுள்ளமும் என்னுடலும் உமக்காகத்தான் ஏங்குதையா. என்னுள்ளமும் என்னுடலும் உமக்காகத்தான் ஏங்குதையா, ஏங்குதையா. என் தேவனே, என் இயேசுவே, உம்மையே நேசிக்கிறேன். சொல்லுங்கள், என் தேவனே, என் இயேசுவே, உம்மையே உம்மையே நேசிக்கிறேன். துணையாளரே, துணையாளரே, உம் சிறகின் நிழலில் தானே களி கூறுவே. துணையாளரே, உம் சிறகின் நிழலில் தானே களி கூறுவே, களி கூறுவே. என் தேவனே, என் ராஜனே, உம்மையே நேசிக்கிறேன். அதிகாலமே, அதிகாலமே தேடுகிறேன்.
ஆர்வமுடன் நாடு. இதுவரை தேடாதவர்கள் சொல்லுங்க, அதிகாலமே தேடணுமே, தேடணுமே, ஆர்வமுடன் உம்மை நாடணுமே, நாடணுமே. தேவனே, என் தேவனே, என் இயேசுவே, உம்மையே நேசிக்கிறேன். பாடுவோம், என் தேவனே, அப்பா அப்பா உம்மையே. நல்ல கரங்களை தட்டி சொல்லுங்க, அப்பா நான் இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் கிட்ட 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 சேரணுமே, உம்முடைய அன்பை ருசிக்கணுமே, இன்னும் உம்மை பாடணுமே, உம்முடைய பிரசன்னத்தை நான் இன்னும் உணரணுமே. பாபானா துணையாளரே, உம்முடைய சிறகின் மறைவுல, உம்முடைய நிழலில நான் களிகூறன் ஆண்டவரே. இந்த உலகம் மாயை, உம்முடைய அன்புதான் உண்மை. உலகம் எல்லாம் மாயையா, உம் அன்புதான் மாறாதையா. கரங்களை உயர்த்தி உலகம் சேர்ந்து மாயை, உங்க அன்புதான், உம் அன்புதான் மாறாதையா, மாறாதையா. என் தேவனே, என் இயேசுவே. அப்பான்னு கூப்பிடுங்க, அப்பா அப்பா, என் தேவனே, என் இயேசுவே. அப்பா உம்மை நாங்கள் தேடி வந்திருக்கிறோம். ஜீவனுள்ள ஜீவனுள்ள நாட்களெல்லாம் ஸ்தோத்தரிப்பே, துதி பாடுவே. அப்பா ஜீவனுள் சொல்லுவோம், நாட்கள் ஸ்தோத்தரிப்பே. கொஞ்சம் கெயின் கெயின். துதி பாடுவே, துதி பாடுவே, என்னே சொல்லுங்க, என் இயேசுவே நேசிக்கிறே, உம்மையே நேசிக்கிறே, நேசிக்கிறே, உம்மைத்தானே என் தெய்வமே. சொல்லுங்கள், என் இயேசுவே. கரங்களை உயர்த்தி நேசிக்கிறே உம்மைத்தானே என் தெய்வமே, என் இயேசுவே. உயர்த்துகிறே உம்மைத்தானே என் தெய்வமே. சொல்லுங்கள், என் இயேசுவே. உயர்த்துகிறே உம்மைத்தானே என் தெய்வமே, என் இயேசுவே, என் இயேசுவே. கரம் உயர்த்தி நன்றி சொல்லுங்கள். நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி, நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா. சுகம் உண்டு, சுகம் உண்டு, பலன் உண்டு, ஜீவன் உண்டு, ஜீவன் உண்டு. உம் பாதத்தில், உம் பாதத்தில் சுகம், சுகம் உண்டு. ஆமே. பலன் உண்டு, ஜீவன் உண்டு, ஜீவன் உண்டு. உம் கரங்களை உயர்த்தி நேசிக்கிறேன் என்று சொல்லுங்கள். நேசிக்கிறே உம்மைத்தானே என் தெய்வமே, என் இயேசுவே, என் இயேசு. சத்தத்தை உயர்த்தி சொல்லுங்கள், நேசிக்கிறே உம்மைத்தானே என் இயேசுவே, என் தெய்வமே, என் இயேசுவே. கரங்களை தட்டி நம்முடைய பிதாவாகிய தேவனை சத்தத்தை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணுவோம். குமாரனாய் இருக்கிற இயேசுவை சத்தமாய் நன்றி செலுத்தி மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. என் தெய்வமே, எங்கள் தகப்பனே, எங்கள் நேசரே, எங்களுடைய ஜெபங்களுக்கு பதில் தருகிறவரே, தொடர்ந்து கர்த்தர் எங்களை நடத்துங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.